அனைவருக்கும் வணக்கம். இவள் உங்கள் தோழி. இன்றைக்கி நாம் ஒன்பதாவது தமிழ் புக் நியூ புக்கில் ஒன்பதாவது இயலில் கல்யாண்ஜி அவர்கள் இயற்றிய அக்கறை என்ற கவிதையை பற்றி பார்ப்போம். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடித்த மனிதர்கள் மீதான அக்கறை. உருண்டது போனது வந்து ஒன்றன்பால் வினைமுற்றுகள், சரிந்து வந்து வினையெச்சம், அனைவரும் அப்படிங்கிறது வந்து முற்றுமை. இது வந்து இலக்கண குறிப்பு. கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம்னு தொடர்ந்து எழுதிட்டு வராரு. வண்ணதாசன் அப்படிங்கிற பெயரில் கதை இலக்கியத்தில் பங்களிப்பு செய்து வராரு. இவர் எழுதிய கவிதை நூல்கள்னு பார்த்தோன்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இதெல்லாம் அவர் எழுதிய கவிதை நூல்களில் சில. அது மட்டும் இல்லாமல் அகமும் புறமும் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பு வந்து வெளிவந்திருக்கு. இவருடைய பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள்னு வெளிவந்திருக்கு. இவரோட குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புன்னு பார்த்தோன்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், உயரப்பறத்தல், ஒளியிலே தெரிவது, இதெல்லாம் வந்து இவர் எழுதிய சிறுகதை தொகுப்புகள். ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக இவர் 2016 இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இவருடைய கவிதைகள் வந்து ரொம்ப அழகாகவும் யதார்த்தமானதும் இயற்கையாகவும் இருக்கும். அடுத்தது வந்து சில ஹைக்கூ கவிதைகளை பற்றி பார்ப்போம். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், இந்த கவிதையை எழுதியவர் வந்து அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள், இதை எழுதியவர் நா. முத்துக்குமார். வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது, இந்த கவிதை வந்து ஜப்பானிய கவிஞர் பாஷோவால் எழுதப்பட்டது. நன்றி, வணக்கம்.